ரயில் நிலையம் முன்பு கையெழுத்து பெறும் போராட்டம் நடைபெற்றது. கோவை திண்டுக்கல் அகல ரயில் பாதை அமைக்கப்பட்டு 2 ஆண்டுகளாகிறது. ஆனால் இந்த பாதையில் தென் மாவட்டங்களுக்கான ரயில்கள் இயக்கப்படுவதில்லை. மீட்டர் கேஜ் ரயில் பாதையாக இருந்தவரை கோவையிலிருந்து மதுரை, ராமேஸ்வரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் தினசரி இயக்கப்பட்டன. அந்த ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட வேண்டும். கோவையிலிருந்து பெங்களூருவுக்கு இரவு நேர ரயில் இயக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கையெழுத்து பெறும் போராட்டத்தை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜன், மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த கையெழுத்து போராட்டத்தின் போது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மதிமுக மாவட்ட செயலாளர் ஆர்ஆர். மோகன்குமார், இந்திய கம்யூனிஸ்ட் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.